ஆணவ படுகொலைகளை தடுக்க ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி KN பாட்ஷா தலைமையில் சட்ட வல்லுநர்கள் கொண்ட ஆணையம் அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின், ஜாதிய பெயரில் இருந்த இன் விகுதியை இர் விகுதியாக மாற்றி அரசாணை பிறப்பிக்கப்பட்டதை சுட்டிக்காட்டினார். பள்ளி கல்லூரிகளில் ஜாதி அடையாளங்கள் இருக்கக்கூடாது என்பதற்காக சமூக நீதி விடுதி என மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக கூறினார். ஆணவ படுகொலைகளுக்கு ஜாதியை தாண்டியும் பல காரணங்கள் இருப்பதாகவும், எதன் காரணமாக ஒருவர் மற்றொருவரை கொல்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும், இந்த குற்ற செயல்களுக்கு பின்னால் ஆணாதிக்கமும் ஒளிந்திருப்பதாகவும் கூறினார். ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறிய முதலமைச்சர் ஸ்டாலின், ஆணவ படுகொலைகளை தடுக்க ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி KN பாட்ஷா தலைமையில் சட்ட வல்லுநர்கள் கொண்ட ஆணையம் அமைக்கப்படும் என்று தெரிவித்தார். ஆணையத்தின் பரிந்துரையின் பேரில் உரிய சட்டம் இயற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்தார்.
ஆதிக்க எதிர்ப்பும் சமத்துவ சிந்தனையும் கொண்ட சுயமரியாதையையும் அன்பும் சூழ்ந்த மானுடத்தை உருவாக்குவதற்கான பரப்புரையை ஒரு இயக்கமாக முன்னெடுத்து செல்ல வேண்டியது நம் அனைவரின் கடமை. இது குறித்து தேவையான பரிந்துரைகள் அளிப்பதற்காக ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி திரு KN பாஷா அவர்கள் தலைமையில் சட்ட வல்லுநர்கள், முற்போக்கு சிந்தனையாளர்கள், மானுடவியல் அறிஞர்களை கொண்ட ஒரு ஆணையம் அமைக்கப்படும் என்பதை என்னுடைய முக்கியமான அறிவிப்பாக இம்மாமன்றத்தில் அறிவிக்கிறேன். ஆணவ படுகொலை தடுக்கும் நோக்கில் உரிய சட்டமேற்ற தேவையான நடவடிக்கைகள் எடுக்கும் என்று உறுதியளித்து அமைகிறேன்.